சென்ற வாரம் மூன்று நாட்கள் தமிழகத்தில் அமலாக்கத்துறையினுடைய ரைடு நடந்தது. பொதுவாக அரசியல்வாதிகள், அவர்களுடைய அலுவலகங்கள், தனிநபர்கள், வர்த்தக ஸ்தாபனங்கள், அதில் இடி ரைடு நடக்கிறதுங்கிறது வழக்கம்தான். ஆனால் அரசாங்கத்தினுடைய ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃபீஸில் வந்து இடி ரைடு நடந்திருக்கிறது கொஞ்சம் நம்மை நிமிர்ந்து உட்கார்ந்து பார்க்க வேண்டிய அவசியத்தை அது ஏற்படுத்தியிருக்கு. அமலாக்கத்துறை அதனுடைய முதல் கட்ட அறிக்கை கொடுத்துருக்கு. அதில் மூன்று விதமான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. டாஸ்மாக்கில் அதிகபட்ச சில்லறை விலை எம்ஆர்பி ரேட்டை விட அதிக விலைக்கு மது விற்பனை நடந்திருக்கிறது. மது விநியோக ஆர்டர்களுக்கு மது உற்பத்தி ஆலைகள் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரியாக டாஸ்மாக் பணியாளர்கள் நியமனம், பணி இடமாற்றம், உயர் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு செய்திருக்கிறார்கள் என்று அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த டாஸ்மாக்கில் நடந்த ரைடில் ஏற்கனவே நம்ம கவனத்திற்கு பொதுமக்களுக்கு தகவல் இருக்கின்ற குவார்ட்டருக்கு பத்து ரூபா, அதனால தான் ஒரு மந்திரிக்கே பேர் பத்து ரூபா மந்திரி அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி வசூலிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஊடக நண்பர்களுக்கு நான் வந்து துவக்கத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். காரணம், ஒரு மினிஸ்டரை கார்னர் பண்ணி இந்த பார் நான் ஆதாரம் தரேன் அப்படின்னா மினிஸ்டர் கேட்குறாரு, இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசினா நீங்கள் ராஜினாமா பண்ணுவீங்களான்னு, அமைச்சர் பண்ணுவீங்களான்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு ஊடக நண்பர்கள் இந்த டாஸ்மாக் தொடர்பான விஷயத்தில் ஆதாரங்களோடு அமைச்சரை கார்னர் பண்ணக்கூடிய அளவிற்கு ஆதாரங்கள் பப்ளிக் டொமைன்லேயே இருக்குது. அதே போல் டாஸ்மாக் போக்குவரத்து டெண்டர்கள் ஒதுக்கீடில் முறைகேடு நடந்திருக்கிறது. நோ your customer, இது டிமாண்ட் டிராஃப்டில் இருக்கிற விஷயங்கள், இது எல்லாமே முரண்பட்டதாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இறுதி ஏலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் ஒரு நபர் தான் இறுதி ஏலத்தில் இருக்கார், டெண்டரில் பங்கு பெற்றவராக. ஆகவே இது வந்து நூறு சதவீதம் வந்து ஃபேவரட்டிசம், நெப்போட்டிசம், கரப்ஷன் இது எல்லாமே அதில் இருப்பது நமக்கு தெரிய வந்திருக்கு. ஒப்பந்தக்காரர்களுக்கு நூறு கோடி ரூபாய் ஆண்டுதோறும் டாஸ்மாக்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே டாஸ்மாக் பார் உரிமை டெண்டர் ஒதுக்கிறதுல நிபந்தனைகள் மீறப்பட்டு மோசடியாக இது கொடுக்க ஒடுக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக வ வரி வருவாய் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. மதுபான நிறுவனங்கள், டாஸ்மாக் உயரதிகாரிகள் இவர்களிடையே இருக்கின்ற நேரடி தொடர்பின் மூலமாக பல நிறுவனங்களுக்கு, அதாவது ஒரு நியமம் எப்படி கடைபிடிக்கப்பட்டிருக்குன்னா, இவ்வளோ பர்சன்டேஜுக்கு மேலே ஒரு கம்பெனிக்கு கொடுக்கறது இல்லைங்க. அதையெல்லாம் மீறி ஓரிரு கம்பெனிகளே முழுமையாக ஆதரிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையும் உருவாக்கியிருக்கு. அதனால் இது மணி லாண்டரிங் ஆக்டு ஆகிய சட்டங்கள் மீறப்பட்டிருக்கு. அதில் கணக்கில் காட்டப்படாத பணம் வருவாய் ஆயிரம் கோடிக்கு மேல் பிடிபட்டிருக்கு. இப்போ இது என்னன்னு சொன்னால், it is only tip of the iceberg. அதாவது ஆயிரம் கோடிக்கு மேல் இந்த பிரிலிமினரி ஆதாரங்கள் கையில் கிடைச்சிருக்கிறதன் அடிப்படையில். ஆனால் இதனுடைய பரிணாமம் மிகப்பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க, அச்சப்படுகின்ற அளவிற்கு இது போய்கொண்டிருக்கு அப்படின்னு. ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வரை இதில் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விஷயத்தை நாம் சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், டெல்லியில் ஆம் ஆத்மி சர்க்கார் வந்தது. நீங்கள் டெல்லியில் ஆம் ஆத்மி சர்க்கார் வந்தப்போ முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு அடையாளமே ஒரு சாதாரண மஃப்ளர், ஹவாய் சப்பல், ஆல்டோ காரை, இதுதான். இது தவிர வேறு நான் வேறு வேறு எதுலேயும் வரமாட்டேன் அப்படின்றெல்லாம் பேசிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவருடைய வீடு நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்டது. அதை விட எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, eighteen nineteen eighty nine ninety இந்த காலகட்டத்தில் ருமேனியாவில் செசஸ்குன்னு ஒரு கம்யூனிஸ்ட் பிரசிடெண்ட் இருந்தார். அவரோட வீட்டில் லெட்ரின் பாத்ரூமில் நீங்கள் பார்த்தா பாத் டாய்லெட்டு பேன் கோல்டில். அந்த மாதிரி இந்தியாவின் ஒரு முதலமைச்சர் வீட்டு டாய்லெட் பேன் கோல்டில். அந்த அளவிற்கு ஊழல் உச்சக்கட்டத்திற்கு போன டெல்லி இது டாஸ்மாக் இந்த ஊழல், லிக்கர் ஸ்கேம், அது அளவுக்கு மேலே. ஏன்னா இது டெல்லியில் மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட சமயத்திலே நான் சொல்லியிருந்தேன், அந்த நூலை பிடித்து கொண்டு வந்தால் அது ஹைதராபாதோடு நிற்காது. ஏன்னா திருமதி கவிதா அவர்களும் கைது செய்யப்பட்டார் அந்த சமயத்தில், இது சென்னைக்கே வரும். ஆகவே இன்றைக்கி பார்த்தா டெல்லியில் ஏற்பட்ட சாராய ஊழல், சத்தீஸ்கரில் பிடிபட்ட சாராய ஊழல், அதை விட பல மடங்கு பரிமாணத்திலே அதிகரித்த அதிகம் இருக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் இந்த டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் இதில் வந்து மக்கள் என்ன பேசுகிறார்கள், எப்படி டெல்லியில் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இன்வால்வ்டோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் இதில் இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படின்னு. ஆகவே இது முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு விரைவிலேயே சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் டெல்லி போல ஹைதராபாத் போல அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையானது சூழ்நிலையானது உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அவர்கள் செய்கிற இன்வெஸ்டிகேஷன் அதனுடைய நடவடிக்கைகள் அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி மக்கள்கிட்ட கொண்டு, ஏன்னா இவர்கள் சொல்லியிருப்பது பூரா திட்டங்கள் ஒதுக்கிடுறோம் அப்படிங்கிறது தான். அதனால் அது இம்ப்ளிமெண்ட் ஆனால் தானே. ஏன்னா நாலாயிரம் கோடி ரூபா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு சென்டர் ஒதுக்கின நிதியே நாங்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செலவு பண்ணிட்டோம்னு சொன்னீங்க. அப்புறம் பார்த்தா அந்த கன்சர்ன்டு மினிஸ்டர் நம்ம திருச்சிக்காரர் அவர் சொல்கிறார் ஃபார்ட்டி பர்சன்ட்டுன்னு. அப்போது நீங்கள் ஏற்கனவே சென்டர் ஒதுக்கின பணத்துக்கே இம்ப்ளிமெண்டேஷன் is questionable. அப்படி இருக்கச்ச நான் வந்து ஆஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சொல்கிறேன், இந்த பட்ஜெட்டில் நீங்களே கேட்டீங்க ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது கோடியா ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ். இந்த செலவினங்கள் எவ்வளவு? Capital expenditure it's only fifty thousand crores. நீங்கள் புதுசாக கடன் வாங்க போகிறது ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி, ஆனால் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு? ஐம்பதாயிரம். அப்போது அந்த கடன் இது பூராமே கடன்லன்னு நீங்கள் ரெவன்யூ இன்கம்லேருந்து செலவு செய்யலை, ஏன்னா அதுவே நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி டிபிசிட் இருக்குது, ரெவன்யூ டிபிசிட். அப்போது நீங்கள் வாங்குகிற ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியிலேயே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பத்தி ஐம்பதாயிரம் கோடி தான் அப்படின்னு சொன்னால் மீதி எதுக்காக கடன் வாங்குறீங்க?
நாம் வாங்கியிருக்கிற கடனுக்கு வட்டி, repayment of already due instalments, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்னமோ அதுவும் ரொம்ப விளையாட்டாக ஏதோ சொல்லிவிட்டார் தங்கம் தென்னரசு, எல்லாரும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்காமே. இது கொஞ்சம் குஜராத்தை பாருங்கள் சார், போய் அங்கே போய் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட சீஃப் மினிஸ்டர்கிட்ட உட்காந்து பாடம் கற்றுக்குங்கிறேன் நான். ஏன்னா இங்கே ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு டாஸ்மாக் வருமானம் இருக்குது, குஜராத்தில் அது இருக்கா? இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி டிஃபிசிட் பட்ஜெட்டு. குஜராத்தில் டாஸ்மாக் வருமானம் இல்லாமல் பத்தொம்போதாயிரம் கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட்டு. திரும்பி பார்க்குற மாதிரி அது இருக்குது சார், நீங்கள் இல்லை. உங்களுக்கு கொஞ்சமாவது பட்ஜெட்டு போடுறது எப்படி, பொருளாதார நிர்வாகம் பண்ணுறது எப்படின்னா, go to Gujarat and learn something from them. அதோட மட்டும் இல்லை, இங்கே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பதாயிரம் கோடின்னு சொன்னேன், குஜராத்தில் ninety six thousand crores. TASMAC வருமானம் இல்லை, surplus budget, capital expenditure ninety six thousand crores. குஜராத்தில் போய் நீங்கள் அங்கே போய் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் கீழே உட்காந்து கற்றுக்குங்க sir, learn something how to manage the finance of the state அப்படின்னு. அதனால் தமிழ்நாட்டினுடைய இந்த நிதி நிலைமை மிக மோசமான பொருளாதார நிதி நிலைமையை அது காட்டுகிறது. அது தவிரவும் நீங்கள் நாங்கள் டெய்லி நாளைக்கு நாளைக்கு சென்னை போகிறேன், கோர் கமிட்டி மெம்பர்ஸோடலாம் இருந்துட்டு சொல்லணும். இந்த ரெண்டாயிரம் ஏக்கரில்
நியூ சிட்டி
நியூ சிட்டி கொண்டு வரீங்களே, அதில் இன்றைக்கி என்ன முன்னேற்றம், நாளைக்கு என்ன முன்னேற்றம், டெய்லி கேட்போம் எலெக்ஷன் முடிகிற வரை. அவ்வளோதானே. ரெண்டாயிரம் ஏக்கர் யாரை ஏமாத்துறீங்க? நான்கு நேரி இது பொருளாதார மையம் என்னாச்சு? பதினொன்றில் சொன்னது. அதனால் இது பூரா ஜஸ்ட் செர்மனைசிங், வேறு ஒன்றும் இல்லை. Thank you.